லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நாவடக்க வேண்டும், நாவடக்க வேண்டும், நாவடக்க வேண்டும், நாவடக்க வேண்டும். அண்ணாமலைக்கு நாவடக்க வேண்டும். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். குண்டர்களின் தலைவன் குண்டர்களின் தலைவன் அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ரவுடிகளின் தலைவனாக, ரவுடிகளின் தலைவனாக, ரவுடிகளின் தலைவனாக அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மத்திய பாஜக ஆட்சியை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மோடி அரசை கண்டிக்கிறோம், மோடி அரசை கண்டிக்கிறோம். சீண்டாதே, சீண்டாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எங்கள் தலைவன் செல்வ பெருந்தகை.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு எங்கள் அன்பு தலைவர் அண்ணன் Selvaperunthagai அவர்களை தரக்குறைவான வார்த்தைகளில் பாஜகவுடைய தலைவர், தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். அதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்கள், குடும்ப எரிப்புகள் இது போன்ற நிகழ்வுகளை நடத்தி கொண்டே வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்றைக்கு சூளை பகுதியிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அண்ணாமலைக்கு நாவடக்கம் தேவை. அவருடைய நாவடக்கம் இருந்தால்தான் அந்த தலைமை பண்புக்கு அவருடைய அருகதையாக இருக்க முடியும். பாஜக தலைவர்கள் இலா கணேசன் போன்றவர்கள், சி பி ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற தலைவர்கள்லாம் இருக்கும்போது அந்த கட்சியினுடைய பண்பு அழகாக இருந்தது. நாவடக்கம் அடக்கி பேசினார்கள். எல்லோரும் ஒரு அரசியல் விமர்சனம் நியாயமான ஒரு தார்மீக ஒரு கருத்தாக பேசினார்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய பா பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் கொச்சைப்படுத்த விஷயமாக தனிமனிதனுடைய தாக்குதலாக இருக்கிறது. இதை வன்மையாக இந்த நேரத்தில் கண்டித்து அதை அவர் வாபஸ் பெற வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மற்ற தலைவர்களைப் போல நடந்து கொள்ள வேண்டும். இந்த இந்த இது மாதிரியான தனி மனி தனி மனிதனுடைய தாக்குதலை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதன் ஒழுக்கம் இல்லாத ஒரு தலைவரை இந்த பாஜக அரசு, பாஜகவுடைய தலைவர்கள் கண்டிக்க வேண்டும், அவரை புறந்தள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அவரை ம அவரை வந்து எங்களுடைய காங்கிரஸ் தலைவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், காங்கிரஸ் கட்சியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது போன்ற தலைவர்கள் அவர்கள் செய்த பதவி கூட நேர்மையாக இருந்ததா அப்படி என்று கருதினால், தனி மனிதன் ஒழுக்கம் இல்லை என்றால் அவர் செய்கின்ற பணியிலும் ஒழுக்கம் இருக்காது. அதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. அவர் எப்படி ஒரு இவ்வளவு பெரிய போலீஸ் ஆபீசராக செயல்பட்டார்? ஒரு மனிதனுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் என்றால் ஒரு தனி மனிதன் ஒழுக்கம் வேண்டும். அந்த ஒழுக்கம் இல்லை. அந்த ஒழுக்கம் இல்லாத ஒரு அதிகாரியாக எப்படி எப்படி செயல்பட்டார்? கர்நாடகாவில் இரு செயல்படும் போது அவர் நான் கர்நாடகாவிற்கு நாங்கள் வந்து உறுதுணையாக இருப்பேன், அந்த மக்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், காவிரி நீர் பங்கீடு செய்யும் போது நான் கர்நாடக மக்களிடம் தான் இருப்பேன், தமிழக மக்களுக்கு நான் துணை நிற்க மாட்டேன் என்று வார்த்தைகளை பிரயோகித்திருக்கிறார். ஆனால் இன்று தமிழக பாஜகவாக இருந்துவிட்டு நாடகம் ஆடுகிறார். தமிழ் மக்களுக்கு நான் உதவி செய்வேன், அவர்களுக்கு ஒன்றாக இருப்பேன் அப்படின்று இது போன்ற ஒரு பித்தலாட்ட பேச்சுக்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர் கர்நாடகையிலே செய்யக்கூடிய நிறைய விஷயங்களை அண்ணன் selvaperunthagai அவர்கள் கணக்கெடுத்துக் கொண்டே இருக்கிறார். மிக விரை மிக விரைவில் அவருடைய எல்லா விஷயங்களும் வெளிவரும். ஆகையால் அவருக்கு நாவடக்கம் தேவை என்பது இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, மற்ற மன்னிப்பு கேட்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, அண்ணன் செல்வ பெருந்தகையிடம் அவர் ஊடக வாயிலாகவாவது பத்திரிகை வாயிலாகவாவது அவர் செல்வ பெருந்தகையிடம் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். குற்ற பின்னணி குற்றப்பின்னணி உடையவர்களை பாதுகாத்தாலே இந்திய தண்டனை சட்டத்தில் அவர்களுக்கு தண்டனை உண்டு என்பார்கள். கிட்டத்தட்ட எட்நூறு எட்நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட குற்ற பின்னணி உடைய கொலை குற்றவாளிகள் அண்ணாமலை பின்ன பின்புற பின்புலத்தில் இருக்கிறார்கள். அவர்களை அவர்களை கண்டறிந்து போலீஸ் அவர்கள் மீது வழக்குகளை தொடர வேண்டும். அந்த வழக்குகளை தொடரும் போது ஆதரவு கொடுத்த அண்ணாமலை மீதும் வழக்குகளை தொடர வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்திய இந்திய சட்டத்தின்படி அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி என்பதை இந்த நேரத்தில் நான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன் என்ற வார்த்தையை சொல்றேன் என்றால், ஒரு ஒரு அயோக்கியதனத்தை பண்ணக்கூடிய ஒரு ரவுடிக்கும் ஒரு குற்றவாளிகளுக்கும் அடைக்கக்கூடிய அடைக்கலம் கொடுக்கக்கூடிய யார் தனிநபராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்திய சட்ட தண்டனை சட்டப்படி குற்றவாளிகள். அந்த சட்ட தண்டனை சட்டப்படி அவர் கமலாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அத்தனை குண்டர்களும் அத்தனை ரவுடிகளும் கமலாலயத்தில் தான் அடைக்கலம் பூண்டுள்ளார்கள். அவர்களை உடனடியாக அந்த கமலாலயத்தினுடைய குண்டர்களை கைது செய்ய வேண்டும். அதுக்கு துணை நிற்கக்கூடிய அண்ணாமலையை கைது செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கமே எங்கள் தலைவர் மீது பூசப்பட்டுள்ள அந்த கரியை நீக்க வேண்டும், அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.